அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய இமாம்கள் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்க. பாருங்க, இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாணவர்களுக்கு அன்றாடம் கல்வி போதிக்கக்கூடிய பணியில் தங்களை தாங்களே அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அதுக்காக வந்து ஒரு சின்ன கல்விக்கூடம் கட்டி அதில் வந்து மாணவர்களுக்கு வகுப்பு நடத்துவார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பகுதியிலே அபு யூசுப் அப்படின்னு ஒரு இளைஞர், ஒரு சிறுவர் இருந்தார். அவர் எந்த குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்னா, வண்ணார் குடும்பத்தை சார்ந்தவர். அதாவது துணி வாங்கி துவைச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த குடும்பத்தை சார்ந்தவர். அப்ப இந்த சிறுவருக்கு என்ன வேலைன்னா, அவங்க அம்மா என்ன வேலை கொடுப்பாங்கன்னா, காலையில அந்த அழுக்கு துணியெல்லாம் கட்டி கழுதை மேலே வச்சு கொண்டு போகணும். அங்கே கொண்டு போய் அந்த ஆத்தாங்கரையில போய் அந்த துணியெல்லாம் அலசி தூய்மைப்படுத்தி திருப்பி அங்கேருந்து மடிச்சு கொண்டு வந்து என்ன செய்யணும், அம்மாட்ட கொடுக்கணும். இதுதான் அந்த சிறுவருடைய வேலை. அப்போ இவர் என்ன பண்ணாரு, அந்த கழுதையில போகும்போதெல்லாம் அந்த கல்விக்கூடம் வழியாக செல்லும் பொழுது அந்த இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருப்பார்கள். அதை இவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்படியே வாசல்ல இருந்துக்கிட்டு அப்படியே உன்னிப்பா கேட்பார். சில நேரங்கள்ல அப்படியே மறந்துடுவார், லேட்டாக கூட ஆயிடும். இதை வந்து கவனிக்கிறாங்க அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த அபு யூசுஃபை தன்னுடைய மாணவனாக சேர்த்துக்கிட்டாங்க. நீ வந்து நாளையிலேருந்து என்னுடைய கல்விக்கூடத்துக்கு வாப்பா அப்படிங்கிறாங்க. இவர் வந்து சந்தோஷமா போய் அம்மாட்ட போய் சொல்றாங்க. ஆனா அம்மா என்ன செய்வாங்கன்னு தெரியும் இல்லையா? உடனே அம்மா என்ன பண்றாங்கன்னா, அபு யூசுஃபை கூப்பிட்டுட்டு நேரா இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட வராங்க. ஏங்க, நீங்களாம் பெரிய கல்வியாளர், நீங்களாம் இமாமு, நீங்களாம் படிச்சவங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தலாமா? நானே வந்து கஷ்டப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவள், எனக்கு வந்து துணியை துவைச்சி அதை மடிச்சு கொடுத்தாதான் காசு கிடைக்கும். அந்த பணியில நான் வந்து என்னுடைய மகனை ஈடுபடுத்துகிறேன். நீங்க என்னடான்னா அந்த பணிக்கு ஊக்கம் கொடுத்து உற்சாகம் கொடுத்து, தம்பி நல்லா வேலை செய்ப்பா, அம்மாக்கு நல்லா பணிந்தீரு அப்படின்னு சொல்றதை விட்டு போட்டு அவனை போய் நீங்க வந்து என் கூட வா, வந்து நான் உனக்கு பாடம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்றீங்களே, இது நியாயம் தானான்னு வந்து முறையிடுறாங்க. அப்போ இமாம் அபு ஹனிஃபா ரஹிமகுல்லா அலைஹி என்ன சொல்றாங்கன்னா, தாயே உங்க பிரச்சனை எனக்கு புரியுதுங்க, உங்களுடைய சிரமம் எனக்கு விளங்குது. ஆனா பையன் கல்வியில ஆர்வமா இருக்கிறாரா? என்ன எல்லாருக்குமே அந்த ஆர்வம் வராதுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பையனால உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வருகிறது அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு, இந்த வருமானத்தை நான் தந்து விடுகிறேன், என் சார்பாக நான் உங்களுக்கு அந்த பணத்தை தந்து விடுகிறேன், நாளையிலேருந்து உங்க மகனை என்னுடைய கல்விக்கூடத்துக்கு தயவு செய்து அனுப்பி விடுங்கள் அப்படிங்கிறார். அந்த தாய்க்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா தம் பையனுடைய திறமையை அங்கீகரித்து கல்வி செலவை எல்லாம் அவரே ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்வாதார செலவுக்கு பணம் கொடுத்து ஒருத்தரை கூப்பிடுறாரு அப்படின்னா அது வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒன்று தானே. உடனே அந்த அம்மா வந்து அபு யூசுப் என்ன பண்றாங்கன்னா படிக்கிறதுக்கு அனுப்புனாங்க. இந்த யார் இந்த அபு யூசுப்னா பிற்காலத்துல மிகப்பெரிய மார்க்க மேதையாக அறிஞராக வருகிறார். அபு யூசுப் ரஹிமகுல்லாஹி அலைஹி என்று புகழப்படுகிறார். எந்த அளவுக்குன்னா இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் என்னைக்காவது ஒரு நாள் கல்விக்கூடத்துக்கு வரலன்னா, பாடம் நடத்த வரலன்னா, அபு யூசுப் அவங்க வந்து அந்த சேர்ல உட்கார்ந்து என்ன செய்வாங்களாம், தன்னுடைய குருவினுடைய தன்னுடைய ஆசிரியருடைய சேரில் அமர்ந்து பாடம் நடத்துவார். அது மட்டுமல்ல, அவங்க இமாம் அபு ஹனீஃபா ரஹிமகுல்லாஹி அலைஹி கிட்ட நிறைய வழக்குகள் வரும். அந்த வழக்கான தீர்ப்பு ஃபத்வா கொடுப்பாங்க. அபு யூசுப் அவர்கள் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சில கேஸை வந்து அபு யூசுப் கிட்ட அனுப்புவாங்க. அபு யூசுப் ரஹிமகுல்லா அலைஹி வந்து அவங்க விசாரிச்சு தீர்ப்பு கொடுப்பாங்க. அப்ப மார்க்கத்திலே ஒரு மிகச்சிறந்த மேதையாக அபு யூசுப் அவர்கள் வருவதற்கு காரணம் யார் அப்படின்னா அந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தானே. ஆக அன்புக்குரியவர்களே, ஆக நம்முடைய முன்னோர்கள் இமாம்கள் தாங்கள் கல்வி பணி ஆற்றியதோடு மட்டுமல்லாமல் இளைஞர்களை சிறுவர்களை கண்டறிந்து திறமையாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பான முறையிலே கல்வி தந்து அவர்களுடைய வாழ்க்கையை வளம் பெற செய்ததை பார்க்கின்றோம். அதே போன்று சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் சேவை செய்யக்கூடியவர்களாக அவர்களை மாற்றிய அரும் தொண்டை நாம் பார்க்கின்றோம். ஆக அது போன்ற பணிகளில் நாம முன்னெடுக்க வேண்டும் அல்லவா? ஆக ஒவ்வொரு ஜமாத்தார்களும் ஒவ்வொரு பள்ளிவாசல் நிர்வாகத்தினரும் தங்கள் மஹல்லாவில் தங்கள் பகுதியில் உள்ள திறமையான வசதி இல்லாத அந்த ஏழை மாணவ மாணவிகளை கண்டறிந்து சிறப்பான முறையிலே கல்வி கொடுத்து அவர்களை வளர்த்தோம் என்று சொன்னால் அவர்களும் வளர்வார்கள், குடும்பமும் சிறப்பாக இருக்கும், சமுதாயமும் நாடும் சிறப்பு பெறும். ஆக இந்த கல்வி பணியை நாம் முன்னெடுப்போமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.